தேவனே, பாருங்க, நான் உம்மை நோக்கி கெஞ்சுற ஆண்டவரே.
நான் உம்மை நோக்கி கெஞ்சுகிறேன்.
நான் மனுஷர்கிட்ட கெஞ்சி பார்த்துட்டேன், என் உறவு கிட்ட நான் கெஞ்சி பார்த்துட்டேன், எல்லா இடத்துலயும் நான் கெஞ்சி பார்த்தேன்ப்பா, யாருமே எனக்கு என்ன செய்யலைங்க, உதவில்லை, என் சத்தத்தை கூட கேட்கல இயேசுவே. ஆனா நான் உம்மை நோக்கி கெஞ்சுகிறேன் ஆண்டவரே இயேசு, உம்மை நோக்கி நான் கெஞ்சுகிறேன், எனக்கு செவி கொடுக்கிறீர்.
எனக்கு செவி கொடுக்கிறீர். கொடுக்கிறீர்.
ஹல்லேலூயா. அங்க பாருங்க, அந்த ஜெபம் எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது என்றால், நான் அப்பா கிட்ட கேட்கிறேன், என் தேவனிடத்துல நான் விசுவாசிக்கிறேன், என் தேவனிடத்துல நான் கெஞ்சும் பொழுது அவர் எனக்கு செவி கொடுக்கிறார். ஹல்லேலூயா. எந்த மனுஷர் எனக்கு செவி கொடுக்கலைங்க, எந்த ஜனமும் எனக்கு செவி கொடுக்கல.
ஹல்லேலூயா.
எப்பொழுது விழுவார்கள், எப்பொழுது மாண்டு போவார்கள் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த அப்சலோம், தாவீது எப்பொழுது விழுவான், சொந்த மகன் அப்சலோம் தாவீதை விரோதமாய் எழும்பும் போது கூட தாவீது சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, தேவனே நான் உங்களை மாத்திரம் தான் நான் கெஞ்சுவேன், நான் உங்களை மாத்திரம் தான் நான் நம்புவேன், என் கால்கள் விழுகாதபடி, என் கால்கள் உம்மை விட்டு விலகாதபடி நீங்க என்னை சிறப்படுத்துங்கப்பா. இன்னைக்கு பிரியமான தேவச்சனமே, நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர்கிட்ட கேட்கணும், அப்பா நான் உங்களையே நம்பி இருக்கிறேன், நான் உங்களை நான் கெஞ்சுகிறேன், எனக்கு செவி கொடுத்தீர், என்னிடத்தில்
என்னிடத்தில் உம்முடைய செவியை சாய்த்து,
என்னிடத்தில் உம்முடைய செவியை. எப்படிங்க அப்பா, நான் கெஞ்சும் பொழுது, என் வார்த்தை உங்கள்கிட்ட பேசும் பொழுது, நான் ஜெபிக்கும் பொழுது உம்முடைய செவி, உம்முடைய காது எங்க பக்கமா திரும்பட்ட ஆண்டவரே, எங்க பக்கமா திரும்பட்ட ஆண்டவரே. அப்ப பாருங்க, வாசிங்க, உம்முடைய செவியை சாய்த்து என் வார்த்தையே கேட்டருளும் ஆண்டவரே.
என் வார்த்தையை கேட்டருளும்.
அப்பா இன்னைக்கு நான் துக்கத்தோட வந்திருக்கிறேன் அப்பா, ஏதோ ஒரு சூழ்நிலை நான் வந்திருக்கிறப்பா, என் வாழ்க்கையில அநேக பிரச்சனைகள் காணப்பட்டாலும் நான் உங்களை நம்பி இந்த ஆலயத்திற்கு வந்திருக்கிறேன் இயேசுவே. எல்லாவற்றையும் நான் மறந்துட்டேன் அப்பா, உம்மை மாத்திரம் நான் மகிமைப்படுத்தணும், உம்மை மாத்திரம் நாங்கள் ஆராதிக்கணும் ஆண்டவரே. இந்த ஆராதனை நேரத்துல நீங்க என்னோட கூட வாசம் பண்ணுவீங்க அப்பா, இந்த ஆராதனை மத்தியில நீங்க என்னோட வாசம் பண்ணுவீங்க ஆண்டவரே. என் துக்கம் முடிந்து போனது, என் சூழ்நிலை மாறினது என்று விசுவாசத்தோடு உம்மை மாத்திரம் நாங்கள் ஆராதனை படுத்துகிறப்பா. என் துக்கத்தை என் வேதனையை மாத்திரம் உங்ககிட்ட நான் சொல்லலை டாடி, உம்மை ஆராதிக்க வந்திருக்கிறப்பா. நீங்க எனக்கு செவி கொடுப்பீங்க, நீங்க என்னோட பேசுவீங்க. இன்னைக்கு நீங்க என்னோட பேசுவீங்க. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க தெய்வ பிள்ளைகளே? ஒரு ஆமென் சொல்லலாமா? கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லலாமா?
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமா? நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா, நன்றி ராஜா. பக்தன் தாவீது சொன்னது போல நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர்கிட்ட ஒவ்வொரு நாளும் நம்ம இப்படிதான் பேசணும், ஒவ்வொரு நாளும் நம்ம பேசணும். ஆண்டவரே என் கால்கள்